Hello friends, இந்த வீடியோவில் நம்ம அஜித் அவர்கள் நடித்த விடாமுயற்சி இந்த திரைப்படத்தோட நான்காவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றது வேர்ல்டு வைடு பார்க்க போகிறோம். விடாமுயற்சி திரைப்படத்தை தயாரித்த லைக்கா நிறுவனம் இன்னையிலேருந்து தான் அஃபிஷியலாக வந்து போஸ்டர்ஸ் விட்டுருக்காங்க. அதில் நார்த் இந்தியா வந்து அஃபிஷியலாக வந்து எவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு போஸ்டர் விட்டுருக்காங்க. ஸோ இன்னையிலேருந்து வந்து கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஓவர்சீஸு, அதேமாதிரி நார்த் இந்தியாலாம் ஸோ எவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கு, வேர்ல்டு வைடு நான்கு நாட்களில் எவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்றத கலெக்ஷன் அஃபிஷியலாக வந்து இன்றைக்கி போஸ்டர் விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நார்த் இந்தியா விட்டுருக்காங்க. ஸோ அதனால தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம தமிழ்நாடு பார்த்துடலாம். தமிழ்நாடு பொறுத்தவரை விடாமுயற்சி திரைப்படம் நான்கு நாட்களில் கிட்டத்தட்ட எழுபது கோடி வரைக்கும் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அதாவது நான்காவது நாள் நேத்தி சண்டே ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் பதினேழு கோடி கிட்ட கலெக்ஷன் பெற்றிருக்கு, செவன்டீன் க்ரோர் வரைக்கும். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது ஆந்திரா மற்றும் தெலுங்கானா. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் நான்கு நாட்களில் ஏழு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, செவன் க்ரோரு. நேத்தி சண்டே அதிகப்படியாக ஒன்றரை கோடி கிட்ட கலெக்ஷன் பெற்றிருக்கு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வரைக்கும். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது கேரளா. கேரளாவை பொறுத்தவரை அதிகப்படியாக ஆறு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு. நான்கு நாட்களில் ஆறு கோடி சிக்ஸ் க்ரோர் வந்து தாண்டி இருக்கு. ஸோ நேற்றுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன்ட்டி லேக்ஸ்க்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, தொண்ணூறு லட்சம் வரைக்கும் கேரளாவில் சண்டே அன்னைக்கு. அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது கர்நாடகா. கர்நாடகா பொறுத்தவரை நான்கு நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கோடி கிட்ட கலெக்ஷன் பெற்றிருக்கு, டுவெல் க்ரோர் வரைக்கும் நான்கு நாட்களில். நேத்தி சண்டே அதிகப்படியாக ரெண்டு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு, டூ க்ரோர் வரைக்கும் கர்நாடகாவில். அண்ட் அடுத்தபடியாக பார்க்க போகிறது நார்த் இந்தியா, வட இந்தியா. வட இந்தியா சைடில் அஃபிஷியலாக வந்து எவ்வளோ கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க, eight hundred K. Eight hundred K அப்படின்னா நம்ம ஸோ இந்திய மதிப்படி கிட்டத்தட்ட ஏழு கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, செவன் க்ரோர் வரைக்கும் நான்கு நாட்களில். அதுவும் நேத்தி ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோருக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு நேத்தி சண்டே கலெக்ஷன் ஒன்றரை கோடி கிட்ட. அண்ட் அடுத்ததாக பார்க்க போகிறது ஓவர்சீஸ், வெளிநாடு. வெளிநாடு பொறுத்தவரை விடாமுயற்சி திரைப்படம் அதிகப்படியாக நான்கு நாட்கள் ஐம்பத்தஞ்சு கோடி கிட்ட கலெக்ஷன் பெற்றிருக்கு, ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோர் வரைக்கும். நேத்தி சண்டே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டீன் க்ரோருக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, பதிமூணு கோடிக்கு மேலே. ஸோ ஒட்டு மொத்தமாக ஐம்பத்தஞ்சு கோடி நான்கு நாட்களில் ஓவர்சீஸ் வெளிநாட்டில். ஸோ வேறு லெவல் கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அதேமாரி நான்காவது நாட்கள் கலெக்ஷன் மட்டுமே வேர்ல்டு வைடு கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கோடி கிட்ட கலெக்ஷன் பெற்றிருக்கு, thirty to thirty five crore வரைக்கும். அதேமாரி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் நான்கு நாட்களில் விடாமுயற்சி திரைப்படம் அதிகப்படியாக நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எழுபது கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு, ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஒன் செவன்ட்டி க்ரோர் வரைக்கும். இது நிறையா பேர் வந்து ஃபேக்குன்னு சொல்லுவீங்க. நம்ம இதை ஒரு அப்ராக்சிமேட் அடிப்படையில் ஸோ நமக்கு தெரிஞ்ச ரிசல்ட் படி தான் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக லைக்காக இன்றைக்கி அஃபிஷியலாக வந்து போட்டுருவாங்க. ஸோ அப்போ நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா நான் மட்டும் கிடையாது, எல்லா யூடியூபர்ஸும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச ரெஃபரன்ஸை அவங்களுக்கு தெரிஞ்ச ரிசல்ட் படி தான் வந்து போடுவாங்க வீடியோ. அதேமாதிரி தான் நானும் போட்டிருக்கேன். ஸோ நான் நார்த் இந்தியாவிலே ஏழு கோடிலாம் வந்து கலெக்ஷன் பெறும் அப்படின்னு நம்பவே இல்லை. கடைசியாக பார்த்தா ஏழு கோடி மேலே கலெக்ஷன் பெற்றிருக்கு. அப்போனா தமிழ்நாட்டிலேருந்து இன்னும் பல மாநிலங்களில் நம்ம எதிர்பார்த்த விட அதிகமாக வந்து கலெக்ஷன் பெற வாய்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. ஸோ thanks for வாட்சிங்.